ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
நம்முடைய விதி அல்லது வினைப்பயன் அல்லது தலையெழுத்தால் தான் நமக்கு ஏற்படும் அனைத்து துன்பங்களும் வருவதாக சொல்லப்படுகிறது. விதியை யாராலும் மாற்ற முடியாது என்பார்கள். ஆனால் தெய்வ அருள் இருந்தால் நடக்கவே முடியாத விஷயங்கள் கூட நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. இதற்கு உதாரணமாக சத்தியவான் மீண்டும் உயிர் பெற்றது, அபிராமி பட்டருக்காக அமாவாசை அன்று முழு நிலவு தோன்றியது என எத்தனையோ உதாரணங்கள் கூறலாம். இந்து சமயத்தில் எத்தனையோ தெய்வங்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு பிரச்சனை தீர்வதற்கும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபட வேண்டும் என்கிறார்கள். ஆனால் ஒட்டுமொத்த தலைவிதியும் மாறி துன்பங்கள் இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கை, நன்மைகளை அதிகம் பெறுவதற்கு எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும் என்று கேள்வி அனைவருக்கும் ஏற்படும். இந்து சமயத்தில் குறிப்பிட்ட ஐந்து தெய்வங்களை குறிப்பிட்ட முறையில் வழிபட்டால் நிச்சயம் நம்முடைய தலைவிதி மாறும் என்று சொல்லப்படுகிறது. எந்த தெய்வத்தை எப்படி வழிபட்டால் தலையெழுத்து மாறும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஒன்று, முருகன். ஓம் சரவண பவாய நமக என்ற மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை சொல்லி வந்தால் துன்பங்கள், எதிரிகள் தொல்லை அனைத்தும் நீங்கும். இந்த மந்திரத்தை சொல்வதை விட கைகளால் எழுதுவது இன்னும் சிறப்பானதாகும். இரண்டாவது லக்ஷ்மி. வெள்ளிக்கிழமைகளில் இரவு சுக்கிர ஓரையில் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபட்டால் பணப்புழக்கம் அதிகரிக்கும், வீட்டில் இருக்கும் வறுமை நீங்கும். சிவன். ஓம் நமச்சிவாய நமக இந்த மந்திரத்தை இருபத்தோரு முறை சொல்லி வந்தால் கர்ம வினைகள் பாவங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் நன்மைகளும் நடைபெறும். நான்கு, விநாயகர். எந்த ஒரு காரியத்தையும் துவங்குவதற்கு முன்பு ஓம் கணபதியே நமக என இருபத்தி ஏழு முறை சொல்லி விநாயகரை வழிபட்டு துவங்கினால் அந்த காரியம் வெற்றிகரமாக எந்த தடையும் இல்லாமல் நடந்து முடியும். ஐந்து, அம்மன். அமாவாசை அன்று ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக என்ற மந்திரத்தை தொடர்ந்து ஜபித்து வந்தால் தீய சக்திகள் அழியும், பயம் நீங்கும், பேய் பிசாசு தொல்லை அகலும். இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஏழு நாட்கள் சொல்லி வந்தால் நிச்சயம் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். இவற்றை முயற்சி செய்து பார்த்து இந்த ஐந்து தெய்வங்களையும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஏதாவது ஒரு தெய்வத்தை விடாப்பிடியான தீவிர பக்தியுடன் வழிபட்டால் நிச்சயம் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். நாம் நினைத்து பார்க்க முடியாத பல அதிசயங்கள் நடப்பதை உணர முடியும். முழு நம்பிக்கையோடு தொடர்ந்து வழிபாடுகளை செய்து வந்தால் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுவதை, நம்முடைய தலைவிதி மாறுவதை உணர முடியும்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.